வந்த நாங்கள் தான் உங்களுக்கு உளமாற அழுவோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் சொன்னார்கள், சீமானின் பக்கம் நாம் தமிழரின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் என்று. நீங்கள் நின்றதில்லை, நிற்பீர்கள் என்று நான் எண்ணவில்லை. மீனவர்களுக்காக சீமான் போராடுகிறான், மீனவர்கள் என்னோடு நிற்பார்கள் என்பதற்கல்ல. பஞ்சமர் நிலத்தை மீட்க NAM TAMILAR பிள்ளைகள் போராடுகிறார்கள், பஞ்சமர் நிலத்தை இழந்த மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்கு இல்லை. உழவர் குடிகள் ஒவ்வொருவரும் பிரச்சனைக்கும் ஓடிப்போய் நிற்கிறார்கள், அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக இல்லை. என் அருமை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எந்த இன்னல் வந்தாலும் முதலில் போய் நாங்கள் நின்று போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்கு. காரணம், இந்த மண்ணில் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனின் பிறவி கடமை, வரலாற்று பெரும் பணி, கால கட்டளை, அதை நாங்கள் செய்வோம். நீ எங்கூட நின்னா நில்லு, நிக்கலைன்னா போ, இது என் கடமை, நான் செய்வேன். திராவிடர்களைப் போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னையை பெற்ற தாய் தந்தையரை, என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும் என்கிற அவசியம் எனக்கு என்ன? அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல், அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி, அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பதவி? அது அவசியம் இல்லை. இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை, வாக்கும் முக்கியமில்லை, உரிமையும் முக்கியமில்லை, உயிரும் முக்கியமில்லை. திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களின் ஓட்டுத்தான் முக்கியம். அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது. எதற்காகவும் நிற்க மாட்டார்கள், அஞ்சுவார்கள். பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாட்சி ஓட்டு பறிபோயிருமோ, படையாட்சிக்காக பேசினால் பறையர் ஓட்டு பறிபோயிருமோ, இதைத்தான் கவனிப்பார்கள். ஓட்டுக்காக நிற்பவர்கள் ஓட்டை குறிவைப்பார்கள். நாட்டுக்காக நிற்பவன் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பான். இந்த சட்ட திருத்தத்தில் மற்ற சமயத்துவரை உள்நுழைப்பது என்பது அது பேராபத்தான போக்கு. அதை ஏற்காமல் ஏற்கிறோம், எதிர்க்காமல் ஏற்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து அதை வெளியிடணும்.
அந்த கோயில்கள் சொத்துகள் அப்படியே யாராலும் ஆக்கிரமிக்கப்படாமல், அத்துமீறி பறிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறதா என்ற உண்மையை வெளியிடணும். எனவே அதை நிர்வகிக்க தமிழ்நாடு குறிப்பா இந்திய நிலமெங்கும் இருக்கிற கோயில்கள்ல எவ்வளவு வருமானம் ஆண்டுக்கு, அந்த கோயில்ல வர்ற சொத்துக்கள், கோயில் இருக்கிற வருமானங்கள்லாம் எந்த வழியில் எப்படி செலவிடப்படுது, அந்த கணக்குகள் தெளிவா வரணும். அந்த கணக்கை அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியா வராது. இப்ப லட்டை நீ தான் உருட்டணுங்கிற, நான் உருட்டினா லட்டா வராதா? இந்த கோழி குண்டாயிருமா என்ன? லட்டு அதை யார் உருட்டினாலும் உருட்டும்டா. என்ன அது ஒண்ணும் கிடையாது, உருட்டு. அப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல 2 இஸ்லாமியனை போடு, 2 கிறிஸ்தவனை போடு. நாங்க எதிர்த்து இந்த மாதிரி போறோம்னா தூக்கி ஜெயில போடு. தர்மத்தின் வழி நில்லுங்கள். ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறதுக்காக இந்த நாட்டு குடிமக்களை நசுக்குவது, நயவஞ்சகமாக ஒதுக்குவது, அச்சுறுத்துவதெல்லாம் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல. நாளை அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த தினம். அவர் அறிவுறுத்தியதுதான், தான் வாழுகிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிது என்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறிப்போவதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார். மார்க்கங்களும் சமயங்களும் வழிபாடுகளும் மாறிக்கொள்ளக்கூடியது. சிலர் சிவனை வழிபடுவார், சிலர் முருகனை வழிபடுவார், சிலர் கண்ணனை வழிபடுவார், சிலர் விநாயகரை பிள்ளையாரை வழிபடுவார். ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு. என்னுடைய குலதெய்வத்தை நீங்க எல்லோரும் கும்பிட வேண்டும் என்று நான் சட்டம் இயற்ற முடியாது. என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி. இப்ப எங்க அண்ணன் கதிர் ராஜேந்திரன் இருக்கிறார், அவருக்கு வேற குலதெய்வம். ஆனால் என் அண்ணன் உடன் பிறந்த என் தங்கை, என் தங்கைக்கு என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி தான் குலதெய்வம். அது குலவழியே பிரிக்கப்படுது. அது ஏன் குலதெய்வத்தை தான் நீங்க எல்லாரும் கும்பிட்டாகணும் அப்படிலாம் குச்சி வச்சு அடிச்சுட்டு இருக்க முடியாது. வழிபாடு என்பது, மொழி என்பது, உடை என்பது, உணவு என்பது வாழ்விடம் தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. அது போய் சொல்லிட்டு கூடாது. கொடைக்கானல்ல போய் அப்படியே வேட் சட்டை கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. எதுக்கு மேல சொட்டுலாம் போட்டுக்க எல்லாம் கேட்கக்கூடாது, விரைச்சி போயிடுவான். அதனால அவங்க அவன் வாழ்விடம் தான் இதெல்லாம் தீர்மானிக்குது. அதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இயங்குகிறார். இந்திய நாட்டினுடைய மக்கள்கிட்ட நம்ம கேட்கிறோம், இந்துக்கள் நிறைந்து வாழ்கிற நாடு என்றால் இந்த நாட்டில் இந்து மக்களுடைய வழிபாட்டு தலம் அரபு நாடுகளிலே கட்டப்படுகிறது. அதற்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள், அனுமதி கொடுக்கிறார்கள். கட்டிய பிறகு நம் நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றுகிறார்கள், அதை அனுமதிக்கிறார்கள். ஆனால் நாம் அந்த மாண்புமிக்க ஜனநாயகத்தை வைத்திருக்கிறோமா என்பதை யோசிச்சு பார்க்கணும். அதனால இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்களை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஒரு இஸ்லாமிய மக்களை கூட ஒரு உறுப்பினர் கூட இல்லாததால் இந்த பிரச்சனை இங்கே இருக்குது. சின்ன புழுவை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி திமுக என்ன செய்யும்? 22 இடம், 40 இடம்னு வச்சுக்கிறீங்க, அதுவே 22 இடத்துல போட்டிடும், ஒரு இஸ்லாமியருக்கு கூட கொடுக்காது. தன்னோட கூட்டணி வச்சிருக்கிற ஐயா காதர் மைதீன் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்துரும், அது நவாஸ் கனிக்கு தான் கொடுக்கும். அந்த ஒரு புழுவை போட்டு மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒத்த சீட்டை கொடுத்து மொத்த ஓட்டையும் அறுவடை செஞ்சுட்டு போயிடும். இதுதான் திமுக. இப்ப கேள்வி, ஒரு பத்திரிகையாளர் கூட ஒரு கேள்வியாக எழுப்பினார் ஒரு தம்பி, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் அம்மா அவர்கள் இந்த வக்பு வாரிய சட்டத்தை, இந்த வக்பு திருத்த சட்டத்தை என் மாநிலத்தில் செயல்படுத்த மாட்டேன், செயல்படுத்த விட மாட்டேன் என்று சொல்கிறார் என்று. அவங்க ஆத்தாளப்பன் எப்படி எப்படி இருந்தாலும் சோறுல உப்பு போட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதாவது அவள் அந்த மண்ணின் மகள், அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நிற்கிறாள். 8 பேரோட ஒரு கட்சி ஆரம்பிச்சவ ஏறினதுலேருந்து இதுவரை இறக்க முடியல. பிஜேபியும் போராடி பார்க்குது, காங்கிரஸும் போராடி பார்க்குது, கம்யூனிஸ்டும் போராடி பார்க்கிற ஒற்றை பெண்மகளை கீழே இறக்க முடியலன்னா அவன் அந்த மண்ணை காதலிக்கிறார், மக்கள் அவனை காதலிக்கிறார்கள். இந்த இடத்துல ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகன் இல்லாமல் பிரபாகரன் மகன் இருந்தால் வக்பு ஏதோ வாரியமா வாரியா அங்கிட்டு போறியா அப்படின்னு போறியா போயா சொல்றதுக்கு துணிவு இல்லை. இப்பவும் இந்த நாடகம்லாம் எதுக்கு தெரியுமில்ல? இந்த தீர்மானம் வக்பு சட்டத்துக்கு எதிராக தேர்தல் வருது, ஓட்டு நம்ம மேல வெறுப்புல சீமானுக்கு போட்டுருவானோ, வேற யாரும் இல்ல, மோடி வந்துடக்கூடாதுலாம் பிரச்சனை இல்லை, பிஜேபி வந்துரும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கு, சீமான் வளர்ந்துருவானோ அதுதான் பிரச்சனை. பிரச்சனையே தான். ஒருவேளை சீமானுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்றது?
அது அதனால போடுற நாடகம் தான் இது. ஒவ்வொரு நாடு என்னது நீங்க சொல்லுங்க. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில இவங்க போட்ட நாடகம் என்ன? 35 ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஒரு தலைமுறைக்கு உள்ள இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எங்களுக்கு வாக்கு தாருங்கள். அதேதான் ஐயா ஸ்டாலின் 21 தேர்தலில் கேட்டாங்க. ஆனால் இந்த சிறை கைதிகளாக இவர்களை ஆக்கியவர், இஸ்லாமிய தீவிரவாதிகளாக ஆக்கிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் தான். முதல் முதலாக தமிழக சட்டசபையிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற சொல்லை உதித்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அதன் பிறகு இன்று வரை பாதுகாப்பு என்று திமுக சொல்கிறது. அதில் 100 விழுக்காடு உண்மை இருக்கிறது. அவர்களை சிறைக்குள்ளே வைத்து பத்திரமாக பாதுகாக்கிறது. அந்த பாதுகாப்பை அது சொல்லுது, விடுதலை செய்யாது. 3 சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகள் உடல் நலிவுற்றிட்டது, நோய்வாய்ப்பட்டுட்டது. முன்விடுப்பு தாருங்கள், எங்களுக்கு முன்விடுதலை தாருங்கள் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது உங்களால் நம்ப முடிகிறதா? உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லுது. தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான அரண் அரசு, காவலர்கள் என்று சொல்லுகிற ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்கிறது. இவர்கள் எந்த மனநிலையில் சிறைக்குள் சென்றார்களோ 30 ஆண்டுக்கு முன்னாடி அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள். இவர்களை வெளியே விட்டால் நாட்டில் இருக்கிற இந்து மத தலைவர்களின் உயிருக்கு பேராபத்து, அதனால் இவர்களை விடக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்து. யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஆனால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியுமா? தெரியும். ஆனால் இதை பேச மாட்டாங்க. இஸ்லாமிய மக்களுக்காக தன் வாழ்நாளை திருமணம் செய்து கொள்ளாத ஒரு புரட்சியாளனாக வாழ்ந்து மறைந்த பழனி பாபாவையே மறந்து விட்ட சமூகம் இது. நீ என்ன பேசுறது? இனி அவனை போல ஒரு தலைவன் இனி பிறக்க போறதில்லை, இனி பிறந்தாலும் வரப்போறதும் இல்லை. அப்படி போர்க்குணம் மிக்க அறிவார்ந்த ஒரு மகன் வாய்ப்பில்லை. கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தின் வார்த்தையில மட்டும் சொல்லி சொல்லி அவரை மறந்து விட்டு போன சமூகம் இது. இது தன்னலவாதிகள், பிழைப்புவாதிகள் இங்கே பின்னாடி நிற்கிற மக்களாக என் மக்கள் மாறிவிட்டார்கள். இப்பவும் என்ன செய்கின்றார்? இப்பவும் அவர்கள் ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், அவர்கள் ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும். அது வல்லடா பேச்சு. நீ வந்து என்ன பண்ண, அதான் பேச்சு.
சாதிவாரி கணக்கெடுப்பா மத்திய அரசு எடுக்கணும். இப்போது கர்நாடக அரசு, கேரள கர்நாடகா ஆளுகிற காங்கிரஸ் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன். தெலுங்கானால இவங்களோடு கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்குது. இவர்கள் எடுக்க மாட்டார்கள், மத்திய அரசை சாட்டி விடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு யார்? மாநில உரிமைக்காக பேசியவர்கள், மாநில தன்னாட்சியை பற்றி பேசியவர்கள், நாங்கள் தான் மாநில உரிமையின் காவலர்கள் என்று பேசியவர்கள். இப்போது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை இல்லை, ஆளுநர் கையெழுத்திட மறுக்கிறார். அவர் மறுப்பார்னா தெரியுமே, அவர் RSS உறுப்பினர், ஒரு பாரதிய ஜனதாவின் சித்தாந்தத்தை ஏற்றவர், பாரதிய ஜனதா கட்சியின் நியமன உறுப்பினர், ஆளுநர். அவர் எப்படி உனக்கு கையெழுத்திடுவார் இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு? நீட்டு தேர்வை ஒழிப்பேன் என்பது நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்திருந்தால் ஒழித்திருப்போம் என்று. அதை தான் நீ ஓட்டு கேட்கும்போது சொல்லியிருக்கணும். ஆளுநர் கையெழுத்திட்டால் உங்களை விடுதலை செய்கிறேன் அப்படிதானே நீ சொல்லியிருக்கணும். விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்க. வாக்கு தந்தவர்கள் வாயை மூடிட்டு இருந்தா அப்படி இல்ல. இதுல இருக்கிற பேராபத்தான வரைவுகளை நாம் குறிப்பிட்டு பேசணும். ஊடகவியலாளர்கள் நேர்காணல் கொடுக்கும் போதும் நான் அதை குறிப்பிட்டு சொன்னேன். திருத்தம் கொண்டு வந்தீர்கள், அந்த திருத்தையும் கொண்டு வாருங்கள். அப்படி வக்பு வாரிய நிர்வாகத்துக்குள் 2 இந்து சமயத்தர் உள்ளே இருக்கலாம் என்றால் இந்து வழிபாட்டு தலங்களின் சொத்துக்கள் நிர்வாகத்தில் இஸ்லாமியர் 2 பேர், கிறிஸ்தவர் 2 பேரே அங்கே நியமியுங்கள். இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம், இந்த கோரிக்கையை கைவிடுகிறோம். அது பிரச்சனை இல்லை. 403 இடம் உத்தரப்பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் 403 இடம், ஒரு இடம் இஸ்லாமியனை கொடுக்கல. நீ என் நன்மைக்கு பேசுவாயின்னு நான் நம்பணும்னா எப்படி சொல்லுங்க? அந்த கதை தான். இந்த 2 அணில் அடிச்சுக்கிறது சண்டை, அது 4 அணில் அடிச்சுக்கிறது. அதுல ஒரு அணில் சொல்லுது, நான் ரொம்ப அறிவாளியா, இவன் முட்டா பையன், இவனுக்கு ஒன்றும் தெரியல, ஆனா சொன்னா கேட்க மாட்டேறான்னு. ஒரு அணில் சொல்லுது, இவன் 3 பேரும் அறிவிட்டவன், நான் தான் புத்திசாலி அப்படின்னு அது சொல்லுது. இன்னொரு அணில் சொல்லுது, இவன் 2 ஒரு தற்குறி பையன், ஒன்றும் தெரியல, நான் தான் அதுல ரொம்ப பெரிய புத்திசாலி, நான் தான் உயர்ந்தவன் அது சொல்லுது. இப்படி ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்கிறது.
காட்டுல ஒரு குரங்கு நாட்டாம இருக்குதுல, அவர்கிட்ட இவர் போறாங்க, 4 பேரும் பஞ்சாயத்துக்கு போறாங்க. ஐயா நீங்க தான் எங்க பிரச்சனை தீர்த்து வைக்கணும். அவர் கால் மேல கால் போட்டுக்கிட்டாப்ல. ஏன்னா பஞ்சாயத்து வந்துருச்சுல. என்ன ஐயா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் ஐயா, இவன் ஒன்றும் தெரியாத பைத்தியக்காரங்களா இருக்காங்க, அறிவு இல்லாதவனா இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தனும் பஞ்சாயத்து சொல்லும்போது, சரி நீங்க அறிவாளிகளா இல்லையா, நீங்க உங்களை யார் பெரிய ஆளு, இதெல்லாம் நான் சொல்றேன். ஒரு வாரம் நான் சொல்றதை செய்யுங்க. போய் எனக்கு பசிக்குது சாப்பிட்றதா எடுத்துட்டு வாங்க. அது குடு குடுன்னு ஓடி போய் பழங்களை பறிச்சு கொண்டாந்து அதை கொண்டாந்து இதை கொண்டாந்து வச்சுட்டு அப்படியே நிற்குது. ஏசமா சாப்பிட்டு தூங்கிட்டாப்ல. மறுபடியும் ஐயா என்ன இரு, இன்னும் ஒரு வாரம் இருக்கு, போயிட்டு வா. ஒவ்வொன்றும் சாப்பிட கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடு, தலையை கொஞ்சம் சொரிஞ்சு விடு. எல்லா வேலையும் இந்த அணியிலேயே செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த குரங்கு படுத்துக்கிட்டு நல்லா ஒரு வாரம் சாப்பிடு. சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு வாரம் முடியுது, ஐயா தீர்ப்பு சொல்ல போறாருன்னா ஏசமா வர்றாரு. அப்படி வந்து அப்படி உட்கார்ந்துருக்காப்ல. இது ரெண்டு இந்த நாளும் நம்ம உட்கார்ந்துருக்கோம், அதே மாதிரி உட்கார்ந்துருக்கேன். அவர் சொல்றாரு, என்ன சொன்னாங்க, நீங்க 4 பேருமே பைத்தியக்கார இல்லையா, நான் தான் பெரிய ஆளு உங்க 4 பேரை விட. எப்படி சொல்லியா அப்படின்னு, ஒரு வேலையும் செய்யாம உங்க 4 பேரையும் உழைக்க வச்சு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன்லடா, டேய் நான் தான்டா பெரிய ஆளு. இப்படித்தான் நம்ம எல்லாம் தீதான் தமிழம் பூரா. இந்த பஞ்சாயத்து பண்ற குரங்கு இருப்பாரு, குரங்கு நல்லா உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டே இனிமேலாவது ஏதாவது விழிப்புணர்வு பெற்று எழுறதுக்கு பாருங்க, புரியுதா? இந்த சட்டத்தை எல்லாம் திரும்ப பெறுவாங்க திருத்துவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த அதிகாரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அது செயல்படாது. அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும். அம்மா மம்தா சொன்னதை நம்ம சொல்ல முடியுமா? முடியாதா? முடியும். அவ்வளவுதான். அதுக்கு என்ன செய்யணும்? கடுமையா உழைக்கணும், வெல்லணும், தமிழ் தேசிய அரசை மலர செய்யணும், அவ்வளவுதான். அதுக்காக வக்பு வாரியத்தில் ஏமாற்றுது, இஸ்லாமிய சிறை கைதில ஏமாற்றுது, தேர்தல் வாய்ப்புல ஏமாற்றுது. அவ்வளவு பெரிய இடங்களை வைத்திருந்தது, 60-70 இடங்களுக்கு மேலே வைத்திருந்தார் தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். இன்னைக்கு ஒரு இடம் அதுவும் தனிச்சு நிற்க முடியாது, உதயசூரியன்லேயே நிற்கணும். அந்த நிலைக்கு தேய்த்து தேய்த்து குரலற்ற அரசியல் வலிமையற்ற அடிமை மக்களாக மாற்றி நிறுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொண்டு இந்த அரசியலை அணுகணும்.
என் தம்பி சொன்னான் பாருங்க, ராமநாதபுரத்தில் ஒரு இமாம், நான் அவனும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தம்பி நம்ம உண்மையிலே அல்லாஹ் ஒருவருக்கு தான் பயப்படணுமா, இல்லை இந்த திமுகவுக்கும் பயப்படணுமாடா? பார்த்தாலும் 5 வேளை தொழுகும் போது நம்ம என்ன செஞ்சு துவா பண்றோம், என்ன சொல்லி துவா பண்றோம்? இந்த அநீதி தொடரணும், இந்த அக்கிரமம் தொடரணும், எங்க அடிமை நிலை தொடரணும் அப்படியா வேண்டோம்? கொடுமை. சட்டம் இயற்றிட்டார்கள், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்றவர்கள் எண்ணுவார்கள். ஆனால் இந்த அதிகாரம் நமக்கு கைவரப்பெற்றால் நாம் சொல்ற இந்த ஆபத்தான சட்ட திருத்தங்கள் செயல்படுத்தப்பட மாட்டாது. நம் மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கிற வலிமை நமக்கு வரும். அதிலே உறுதியாக நின்று போராடி நம் அதிகாரத்தை வென்றுதான் நம் உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அதை புரிந்து கொண்டு என்னருமை சொந்தங்கள் கொளுத்துகிற இந்த வெயிலிலும் உணர்வோடு கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறீர்கள். நாடெங்கிலும் நம் அன்பு பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேரம் எடுத்து விளக்க தேவையில்லை, எல்லோருமே படித்து உணர்ந்த பிள்ளைகள். வக்பு என்றால் என்ன, இந்த சட்ட திருத்தத்தில் இருக்க பேராபத்து என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இது மாலை நேரம் என்றால் கூடுதலாக நேரம் எடுத்து விளக்கி பேசலாம். இதுதான் செய்தி, இதுதான் அந்த சட்டத்தில் இருக்கிறது பேராபத்து. நீ எழுதி வை, 10 வருஷத்துக்கு அப்புறம், 10 ஆண்டுக்கு அப்புறம் வக்பு என்ற சொல்லும் இருக்காது, வாரியம் இருந்த தடமும் இருக்காது. இதுதான் மகாராஷ்டிரால எப்படி சிவசேனாங்கிற ஒரு கட்சி இப்ப இல்லையோ, அப்படி இங்க பல கட்சிகள் இல்லாம போகும். நமக்கு தெரியுதுல என்ன நடக்கும்னா அதுக்கு நம்ம எச்சரிக்கையா இருந்து வேலை செஞ்சு பொழைச்சிக்கணும். மழை வரும்னா கொடை பிடிச்சிட்டு போறீல, மழை வரும்னா கொடை எடுத்துக்கிட்டு போற. அது மாதிரி ஆபத்து வரும்போது உன்கிட்ட ஒரு கொடை இருக்கு, அதான் அரசியல் அதிகார கொடை படை. அதை பிடிச்சிக்கிட்டு சரி பண்ணும். போராட்டத்தில் பங்கேற்ற எல்லோருக்கும், குறிப்பாக நம்முடைய அண்ணன் தடா ரஹீம் அவர்களுக்கு நம்மளுடைய அன்பும் நன்றியும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய பேரன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் போராட்டம் நாளை அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.